கடல்ல இருக்கு, நம்ம குளத்துல இருக்கு, கடல்ல இழுக்கும், குளத்துல இருக்கு.
ditwa புயலால் இலங்கையில் பேரிடர் ஏற்பட்டு பல்வேறு பகுதிகளை புரட்டி போட்டது. இதனிடையே திடீரென இன்று காலை முதல் கிழக்கு மாகாண பகுதிகளில் உள்ள கடலோர பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பு கித்தூள் பகுதியில் குளத்தில் கருமேக கூட்டங்களுக்கு மத்தியில் சுழல் காற்று சிறிது நேரம் தோன்றி மறைந்ததாக நேரில் பார்த்த பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். குளத்தின் மேல் பகுதியில் வீசக்கூடிய காற்று குளிர்ந்த காற்றாகவும் கரைப்பகுதியில் காற்று சற்று வெப்பமாகவும் இருந்ததால் நீர்நிலை பகுதிகளில் சுழல் எனப்படும் அதிசய நிகழ்வு ஏற்படுகிறது. பொதுவாக பருவநிலை மாற்றம் ஏற்படும் போது சுழல் ஏற்படுவதும் மீண்டும் இரண்டு காற்றுகளின் வெப்பநிலையும் சமமாக மாறும்போது சுழல் மறைந்துவிடும். இந்த அதிசய நிகழ்வின் போது குளத்தின் நீர் அதிவேகமாக உறிஞ்சப்பட்டு வேகமாக மாறிவிடும். நீர்நிலைகளில் அரிதாக நிகழக்கூடிய இத்தகைய சுழல் நிகழ்வை குளம், ஆறு பகுதிகளில் வசிக்கும் மக்கள், குளத்தில் மீன்பிடிக்கும் மீனவர்கள், வானியல் ஆய்வாளர்கள் ஆகியோர் காண வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்கின்றனர் ஆராய்ச்சி விஞ்ஞானிகள்.